இது யாருக்கு தெரியாது? நமக்கு விரோதமாய் போடப்படுகிற திட்டங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் நாம் ஒருவரை நோக்கி பார்க்கிறோம் அல்லவா, அவருக்கு தெரியும். கர்த்தர் என்ன செய்கிறார்? எலிசா மூலமாக 10வது வசனத்தை பாருங்கள். ஆமென். 9வது வசனம், ஆகிலும் தேவனுடைய மனுஷன் இஸ்ரவேலின் ராஜாவினிடத்தில் ஆள் அனுப்பி இன்ன இடத்துக்கு போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரும், சீரியர் அங்கே இறங்குவார்கள் என்று சொல்ல சொன்னான். அப்பொழுது இஸ்ரவேலின் ராஜா தேவனுடைய மனுஷன் தன்னை எச்சரித்து தனக்கு குறித்து சொன்ன ஸ்தலத்திற்கு மனுஷரை அனுப்பி பார்த்து எச்சரிக்கையா இருந்து இப்படி அநேகம் தரம் தன்னை காத்து கொண்டார். 11ல சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த காரியத்து நிமித்தம் சீரிய ராஜாவின் இருதயம் என்ன ஆயிட்டான்? குழம்பிட்டு. இதுதான் ஞானிகளை கர்த்தர் பைத்தியமாக பண்ணுகிறவர். இப்படி அநேகம் தரம், ஒரு பிளான் இல்ல, மொத்த பிளான். சத்துரு எனக்கு விரோதமா ஒரு 10 பிளான் போட்டான், 8ல காப்பாத்தி 9ல விட்டுட்டார். அப்படி இருக்காது. எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர், எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். கடைசியில் அவன் குழம்பி இன்னும் விட்டா மெண்டல் ஆயிருமா. ஆமென். நான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஆலோசனையில ஒரு 50 பேர் இருந்திருப்பாங்கன்னு வைங்களேன். அடுத்த ஆலோசனையில எத்தனை பேர் வச்சிருப்பான் தெரியுமா? 40 பேர் வச்சிருப்பான். நம்பிக்கையே இல்லை. கடைசியில வந்து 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 கடைசியில யார்கிட்டையும் சொல்லாம தன் மனசுலயே திட்டம் பண்ணி போலான்னு பார்த்தா அதுவும் தெரியுது. ஐயோ, யாரு சொல்லியிருப்பா? ஒருவேளை நானே சொல்லியிருப்பேனோ? எத்தனை பேரை சந்தேகப்படுறதுக்கு. கடைசியில சந்தேகப்பட்டு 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 தங்களே ஒருவேளை நானே சொல்லியிருப்பேனோ, நானே எனக்கு தெரியாம ஸ்டேட்டஸ்ல வச்சிருப்பேனோ, அல்லது நானே தூக்கத்துல சத்தம் போட்டு என் மனைவி கேட்டு. ஆமேன். சில மனைவிமாரெல்லாம் இந்த மாலை மலர், அத மாலை மலர்னா நாளைக்கு வரக்கூடிய செய்தி இன்னைக்கே வந்துடும். அதான் மாலை மலர். செய்தி டீட்டெயிலா நாளைக்கு தான் வரும், ஆனா இன்னைக்கு வந்துடும். ஒருவேளை ஐயோ புரியவே இல்லை, குழம்பிட்டான். குழம்பும் போது அவன் கேட்கிறான், நம்முடையவர்களில் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு உளவாளியா இருக்கிறவன் யார்? அப்படி கேட்கும் போது ஒருத்தர் சொல்றான், ராஜாவே இது இங்க இல்ல, அங்க ஒருத்தர் இருக்கிறான். நீங்க பள்ளி அறையில், அதாவது உங்க பெட்ரூம்ல பேசுற மேட்ரு கூட அங்க தெரிய வரும்.
அவன் சீக்கிரட்டா போடுற திட்டங்கள். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. அதையெல்லாம் அபத்தமாய் போக பண்ணி ஊழியக்காரருடைய வார்த்தையை நிலைப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது. யோசேப்பின் வாழ்க்கையில இப்படிப்பட்ட பல காரியங்களை சொல்ல முடியும். ஆனால் எல்லாம் தெரிந்த சம்பவம் ஆனதுனால யோசேப்பை ஆசீர்வதிக்கும் போதே கர்த்தர் யாக்கோபை கொண்டு எப்படி பிளஸ் பண்றார் அப்படின்னா, ஆதியாகமம் 49:22 சொல்லப்பட்டிருக்கிறது, யோசேப்பு கனி தரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனி தரும் செடி. அடுத்த வார்த்தை கவனிக்கணும். அதன் கொடிகள் சுவரின் மேல் படர்ந்தது என்றல்ல, படரும், படரும். அடுத்த வார்த்தை, வில்வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். இது பகைப்பார்கள் என்றல்ல, பகைத்தார்கள். அப்ப இதெல்லாம் எதுவா மாறிட்டு? பாஸ்டா மாறிட்டு. ஆனா அவருடைய திட்டம் அது எதுவா தான் இருக்கு? ஃபியூச்சரா தான் இருக்கிறது. நான் சொல்லுகிறது எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. உங்களுக்கு விரோதமாய் போடப்படுகிற திட்டம் எல்லாம் ஒரு நாள்ல பாஸ்டா மாறும், கடந்த காலமாய் மாறும். ஆனா உங்க மேல இருக்கிற தேவ திட்டம் அது கடந்த காலமாய் மாறாது, அது ஃபியூச்சரா தான் இருக்கும். நம்புறவங்க நல்ல கரங்களை தட்டி ஹல்லேலூயா. நீர் செய்வதை யாரால் தடுத்திட கூடும்? இன்னைக்கு நிறைய திட்டங்கள் இருக்கலாம். ஆமே அப்பா, உங்க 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 வீட்டுல உங்க தலைமுறையை பார்த்து சொல்லுங்க, உங்க புருஷனை பார்த்து சொல்லுங்க, இந்த கஷ்டம்லாம் நமக்கு கடந்த காலமாய் மாற போகிறது. ஆமே, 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 ஹல்லேலூயா. இந்த வேதனை எல்லாம் என்னுடைய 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 பிளாஷ்பேக்கா மாற போகுது, என்னுடைய பாஸ்டா மாற போகுது. ஆமே, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவன் கொடி சுவர் மேல் படரும். இது காட்ஸ் பிளான். உங்க ஃபியூச்சர் சத்துரு போடுற திட்டம் அல்ல, உங்க ஃபியூச்சர் கர்த்தர் போட்ட திட்டம். அதாவது யோசேப்பின் சகோதரர்கள், ஆமென், இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அவன் மேல் எய்து அவனை பகைத்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான். ஆனான்ல, இந்த மெய்ப்பனும் கண்மலையும் மாறானா, கண்மலைனாலே ஆதரவு, மெய்ப்பனாலே நடத்துதல். கடைசியில குடும்பத்துக்கு ஆதரவா இருந்து நடத்துனது யாருதான்? யோசேப்பு. இதுதான் காட்ஸ் பிளான். ஹalleluya. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், சகோதரர்கள் எல்லாம் யோசேப்பை தவிர்க்க நினைத்தார்கள், தவிர்க்க நினைத்தார்கள். ஆனா கர்த்தருடைய திட்டம் என்ன தெரியுமா? இந்த குடும்பத்துக்கு அவன் தவிர்க்கப்பட முடியாதவனாய் கர்த்தர் மாற்றி விட்டார். இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்கிற சில உள்ளங்களோடு இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், இன்று உங்களை தவிர்க்கிறவர்களுக்கு கர்த்தர் உங்களை தவிர்க்கப்பட முடியாத நம்புறவங்க மட்டும் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya. உங்களை தவிர்க்கிறவர்களுக்கு ஜனங்கள் மோசேயை தவிர்த்தார்கள். என்ன சொல்லி தவிர்த்தார்கள் என்றால், உன்னெல்லாம் எங்களுக்கு அதிகாரியாக நியமித்தது யார்? இப்படி தவிர்த்த ஜனங்களுக்கு தானே கர்த்தர் மோசேயை அதிகாரியாகவே தலைவராகவே நியமித்தார். அதன் அடையாளம் தான் 40 வருஷம் வனாந்திரத்திலிருந்து மோசேயை யாருமே தேடி வரல. ஆனா 40 நாள் மலையில ஜெபம் பண்ண போனார். ஜனங்க கொலாப்ஸ் ஆயிட்டாங்க. மோசேக்கு என்னாச்சுன்னு தெரியல. எப்படி தவிர்க்கப்பட முடியாத நபரா கர்த்தர் மாத்திட்டார் பாத்தீங்களா? இதுதான் இன்னைக்கு தவிர்க்கப்பட்ட நிலையில் இருக்கிற கர்த்தரை நம்பி இருக்கிற யோசேப்புகளுக்கும் மோசேக்களுக்கும் கர்த்தர் சொல்லுகிற ரேமா இதுதான். இன்னைக்கு அவங்க உங்களை தவிர்க்கலாம், நாளைக்கு கர்த்தர் உங்களை அவர்களுக்கு தவிர்க்கப்பட முடியாத. ஈசாயின் வீட்டுல விருந்து நடக்கும் போது ஈசாயும் ஈசாயின் குமாரர்களும் யாரை தவிர்த்தார்கள் தெரியுமா? தாவீதை தவிர்த்தார்கள். ஆனால் 1 சாமுவேல் 22வது அதிகாரம் அதனுடைய 1வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தாவீது அவ்விடத்தை விட்டு தப்பி அதுலாம் என்னும் கெபிக்கு போனான். அதை அவன் சகோதரரும் அவன் தகப்பன் வீட்டார் அனைவரும் கேட்டு அங்கே அவனிடத்திற்கு போனார்கள். ஹalleluya. இன்னைக்கு என்னை எல்லாருமே தவிர்க்கிறாங்க, தவிர்க்கிறாங்க. அவங்க எந்த ஒரு கார் டிஸ்கஷனுக்கு என்ன கூப்பிட மாட்டேங்கிறாங்க, அவங்க சந்தோஷத்துக்கு என்ன கூட மாட்டேங்கிறாங்க, முக்கியமான காரியத்துக்கு நான் தவிர்க்கப்படுகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரி, இதெல்லாம் பாஸ்டா மாறப்போகுது. இதுதான் என் லைஃப் நீங்க எழுதி வைக்காதீங்க. என் லைஃப் என்ன தெரியுமா? கர்த்தர் எனக்கு சொன்னது. எது என் வாழ்க்கையாய் மாறப்போகிறது. இன்னைக்கு நீங்க யாரெல்லாம் தவிர்க்கப்படுகிறீர்களோ அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அட்டாக் பண்றதுக்குல்ல, நாளைக்கு அவங்களுக்கு நீங்க தவிர்க்கப்பட முடியாத. ஆமே ஆமே. இங்க யாரெல்லாம் தவிர்க்கப்படுகிறீர்களோ, ஹல்லேலூயா. அவர்களுக்கு நீங்கள் தவிர, அதனாலதான் படரும். ஆமா, அதன் அர்த்தம் என்ன? என் மேல என்னை குறித்த தேவ வார்த்தை என்பது எனக்கு பின்னாக நிற்காது, எப்பவுமே எனக்கு முன்னாக தான் இருக்கும், முன்னாக தான் இருக்கும். ஆமென். சாராள் நிச்சயமாக அப்படின்டா அது முன்னாடி தான் இருக்கு. ஆமென். இஸ்மவேல் இதெல்லாம் உன் லைஃப்ல பாஸ்டா மாறும். ஆகார்லாம் பாஸ்டா போயிடும். ஃபியூச்சர்ல உன் முன்னாடி ஈசாக்கு தான். என் வாழ்க்கையில மனமடிவு, வேதனை. நீங்க இந்த வசனத்தை கவனிச்சீங்கன்னா தெரியும், வில் வீரர் அவனை மனமடிவாக்கி அப்படிதான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவன் மேல அம்பு எய்து. அப்ப சத்துரு அம்பு எய்றதுக்கு முன்னாடி ஒரு தேவ பிள்ளை என்ன ஆக்குறான் தெரியுமா? எப்படி மனமடிவாக்குவான்? ஒரு திருக்குறள் உண்டு இல்ல, தீனால் சுட்ட புண் உள்ளா என்ன இப்படி வசனம் என்னைக்கா சொல்றீங்களா? இப்ப அடுத்து இருக்கு வார ஆறாதே, பரவாயில்ல சொல்லுங்க. அப்ப மனமடிவு ஒருத்தன் ஆகணும்னா அவனுக்கு அகேன்ஸ்டா முதல்ல என்னதான் தொடுத்து விடுறாங்க தெரியுமா? வார்த்தைகள். முதல்ல சொல்லால் அடிப்பாங்க, அப்புறம் தான் கல்லால் அடிப்பாங்க. இதான் உலகம். ஏன்னா நீ மனமடிவு ஆகலைன்னா எத்தனை கல் எறிஞ்சாலும் அது உன் மேல படாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால எந்த வேர்டு உங்களை ஹேர்ட் ஆக்குமோ அந்த வேர்டு அடிப்பாங்க. ஆமா, மனமடிவு. எந்த அளவுக்கு மனமடிவாக்கு, மனமடிவாக்கிட்டா யோசேப்பின் வஸ்திரத்தை பறித்து கிழிப்பது சகோதரர்களுக்கு ரொம்ப ஈஸி. எப்படிங்க இருக்கும்? அண்ணான்னு சொல்லிட்டு யோசேப்பு ஓடி இருப்பான்ல, அண்ணனா அப்படின்னு கேட்டிருப்பாங்க பாருங்க, அங்கேயே நின்றுப்பான். இவன் அண்ணான்னு கூடும்போது அவங்க சொப்பனக்காரன் அப்படின்னாங்க பாருங்க. உங்களை மனதளவுல சத்துரு சோர்ந்து போக பண்றான்னா அடுத்து உங்க மேல, நல்ல கவனமா கேளுங்க, உங்க மனதளவுல சோர்ந்து போக பண்றான்னா அடுத்து உங்க மேல அம்பு வருதுன்னு அர்த்தம். அதனால ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். சோறு வரும்போது என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குற?
ஏன் கலங்குற? கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கண்மலையாம் கிறிஸ்து கைவிடவே மாட்டார், கைவிட ஆமென், கைவிட. மனம் அடி வாக்குறாங்களா இன்னைக்கு? ஏன் மன ஒரு நல்ல நல்ல புரிஞ்சுக்கோங்க, உங்களை வந்து மனமடி வாக்குறாங்கன்னாலே நீங்க யாராயிடக்கூடாது அப்படின்னா படருகிற செடி ஆயிடக்கூடாது. நிறைய செடிகள் இருக்கு பாருங்க. சில செடிக்கு வந்து தெரியும் இது இதுக்கு மேல வளராதுன்னு. அந்த செடியால ஒரு பிரச்சனை கிடையாது. அந்த படருகிற செடி ஆயிடக்கூடாது. நீ சாதாரண செடியா இரு, நீ வேணாம். ஆமா, பிளாஸ்டிக் பூவாரு, ஒரு பிரச்சனை கிடையாது. உனக்கும் பிரச்சனை இல்லை. அதாவது யூதாவால சிமியோனுக்கு பிரச்சனை இல்லை, சிமியோனால லேவிக்கு பிரச்சனை இல்லை, லேவியால ரூபனுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இவங்க எல்லாம் ஒரே லெவல். ஆனா இன்னொருத்தன் வாரான் பாருங்க, அவன் சின்னவன், அவன் 1000, அவன் மேல இருக்கிற தேவ திட்டம் 10,000. இவன் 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 சாதாரண செடி அல்ல, இவன் படருகிற செடி. அதனாலதான் மற்ற 10 பேருக்கு காண்பிக்கப்படாத சொப்பனம் இவனுக்கு காண்பிக்கப்படுகிறது. இவங்க எல்லாரும் ஒருத்தரை தான் அப்பான்னு கூப்பிடுறாங்க. ஆனா மற்ற 10 பேருக்கு கிடைக்காத வெளிப்பாடு இவனுக்கு கிடைக்கிறது. மற்ற 10 பேருக்கு கிடைக்காத கவனம் இவனுக்கு கிடைக்கிறது. ஆமென். மனமடிவாக்குறாங்க. எதுக்கு? இவனுக்கு காண்பிக்கப்பட்ட சொப்பனம் இவன் மனசுல இருக்கிறது. அந்த மனமடிவாக்கி அதை அவனை மறக்க பண்ணணும். யோசேப்பு சொப்பனத்தை அதுக்கப்புறம் நினைச்சதே எப்போதான் தெரியுமா? சகோதரர்கள் வந்து ஆமென். மனமடிவு. இன்னைக்கு உங்களை மனமடிவாக்கும்படிக்கு சொற்களால, சொற்களால, ஆமென், சொற்களால ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் கடந்து போகும். இதெல்லாம் இதை கன்ஃபஸ் பண்ணுங்க பார்க்கலாம், இதை அறிக்கை பண்ணுங்க.